Vijay Suriya இணைந்து நடித்திருக்கும் படம் ஃப்ரெண்ட்ஸ். பிரதான காமெடி வேடத்தில் வடிவேலு, ரமேஷ் கண்ணா, சார்லி நடித்திருக்கிறார்கள். கதாநாயகியாக தேவயானி நடித்துள்ளார். இப்படம் இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு இம்மாதம் ரீ ரிலீஸ் ஆகிறது. இதையொட்டி இப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. இந்த விழாவில் நடிகர் ரமேஷ் கண்ணாவுக்கும் நடிகர் கணேஷ் பாபுவுக்கும் மோதல் ஏற்பட்டது. ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் வடிவேலு ஆணியே புடுங்க வேண்டாம் என்று வரும் டயலாக்கை வடிவேலு எழுதினாரா, இயக்குனர் சித்திக் எழுதினாரா என்பதில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மோதல் நடந்தது. அதனை இப்போது காணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் படத்தோட அந்த குசால்தாசன் கார்டன்ல அந்த ஷூட்டிங்ல அது முன்னாடி முடிக்கிற வரைக்கும் விஜய் சார், சூர்யா சார் இவங்க தான் நடிச்சிருப்பாங்க. அது ஒரு ஒரு கோவமா, ஆக்ரோஷமா, ஒரு சென்டிமெண்டா பழனியில அங்க இங்கெல்லாம் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கும். ஆனா இந்த இந்த நேசமணி ட்ராக்கு, இந்த சென்னை போர்ஷன்ஸ், இந்த திருமணம், இந்த விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா யார் யாருக்கு போட்டி அப்படின்னு விஜய் சாரை தாண்டி நம்ம நின்னுறணும் அப்படின்ற மாதிரி சூர்யா சாருக்கு ஒரு போட்டி இருக்கும். சூர்யா சார் எங்க ஸ்கோர் பண்ணிடுவார் அப்படின்னு விஜய் சாருக்கு ஒரு விஷயங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தருமே பெரிய பெரிய ஜாம்பவான்கள், பெரிய பெரிய அவர் எஸ்எஸ்சியுடைய வாரிசு, இவர் சிவகுமார் சாரோட வாரிசு. இதுக்கிடையில ரமேஷ் கண்ணா சார் அவரு பூந்து ஒரு பக்கம் ஸ்கோர் பண்ணுவாரு. ஆஹ் ஒரு பக்கம் வந்து எல்லாத்தையும் அடிச்சு உடைக்கிற மாதிரி வடிவேல் சார் அவரு வந்து பாத்தீங்கன்னா எப்ப என்ன பண்றாருன்னே தெரியாது. சின்ன சின்ன அசைவுகள்ல, சின்ன சின்ன டயலாக்ல எதையாவது ஒண்ணு சும்மா இருக்கும்போது சொல்லிடுவாரு. அப்படி சும்மா இருக்கும்போது சொன்னதுதான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு மட்டும் இல்ல, உலகம் முழுக்க இருக்க தமிழர்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னா நீ ஆணியே புடுங்க வேணாம் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது வந்து கை தட்டு கை தட்டு பத்திக்கலாம், நீ ஆணியே புடுங்க வேணாம் அப்படின்னு சொல்லி வடிவேல் சார் சொன்ன அந்த விஷயம் தான் இன்னைக்கு வந்து எல்லாருமே எல்லாமே இன்னைக்கு இல்ல, இன்னைக்கு அந்த படம் இதுதான் வந்திருக்கு அப்படின்னு தெரியாத தலைமுறையெல்லாம் இப்ப தெரிஞ்சுக்க போகுது ரீ ரிலீஸ்ல. ஓ, இந்த டைலாக் இதுலதான் வந்துச்சா, இதுலதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துச்சா, வடிவேல் சார் தான் அதை பேசினாரா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு தலைமுறை தெரிஞ்சுக்க போகுது. அந்த ஆணியே புடுங்க வேணாம் வந்து படத்துல டைலாக் பேப்பர்ல டைலாக் கிடையவே கிடையாது. ரமேஷ் கண்ணா சார் இங்க அவர் மட்டும் தான் இங்க இருக்காரு, அதனால அவர் தெரியும், மற்ற அந்த ஸ்பாட்ல இருந்த எல்லாருக்குமே தெரியும். டைரக்டர் கேட்கிறாரு சூர்யா சார், என்னோட ஆக்டிவிட்டிஸ் என்ன அப்படின்னு சூர்யா சார் யதார்த்தமா கேட்கும்போது வடிவேல் சார் அந்த ரிஹர்சல் பார்த்துட்டு இருக்கும்போது விளையாட்டா சொன்ன வார்த்தை தான், விளையாட்டா சொன்னதான், ஆணியே புடுங்க வேணாம் அப்படின்னு விளையாட்டா ஜாலியா ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸா தான் நாங்க இருந்தோம். நாங்க Vijay sir, Suriya sir, Vadivel sir, Ramesh Khanna sir, Charlie எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்ஸா தான் இருந்தோம். அப்போ நான் என்ன பண்றதுன்னு சூர்யா சார் கேட்கும்போது இந்த ஷாட்ல நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு மாதிரி ஸ்பெஷலா கேட்டு கேட்டு பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க ஸ்கோர் பண்ணிடுவாங்க, இவங்க ஸ்கோர் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு இதுல அவங்களுக்கு ஒரு டைலாக் இருக்கும்போது நான் என்ன பண்ணலாம் நான் என்ன பண்ணலாம்னு போட்டி இருக்கும் ஒருத்தருக்குள்ள இல்லையா. அதனால சூர்யா சார் கேட்கும்போது வடிவேல் சார் யதார்த்தமா சொன்னது இந்த ரிஹர்சல் பார்த்துட்டு இருக்கும்போது. சித்திக் சாருக்கு தமிழ் தெரியுமே தவிர ரொம்ப டீப்பா தெரியாது. இந்த ஆணியே புடுங்க வேணாம்னு எல்லாரும் சுத்தி இருக்கவங்க நிஜமா சிரிச்சுட்டாங்க. எல்லாரும் சிரிச்சிட்டாங்கன்னா அப்ப டைலாக் என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி கோகுலகிருஷ்ணா கோஆர்டினேட்டர் கணேஷ் சாரை கூப்பிட்டு கேட்கும்போது, இல்ல இல்ல அவர் சும்மா கிண்டல் பண்றக்கா சொன்னாரு, இல்ல இல்ல கிண்டல் பண்ண, இல்ல இல்ல அது வேணாம் நம்ம சீனுக்கு போகலாம் சீனுக்கு போகலாம்னு சொன்னேன். சித்திக் சார் சொல்லிட்டாரு, இல்ல இல்ல கண்டிப்பா வந்து இந்த டயலாக் இந்த படத்துல வைக்கிறோம், ஆணியை புடுங்க வேணாம். எனக்கு எனக்கு அதை ரிசீவ் பண்ண முடியல, ஆனா எல்லாரும் சிரிச்சிட்டாங்க. எனக்கு அதை டீப்பா தமிழ் தெரியலனா கூட எல்லாரும் சிரிச்சிட்டாங்க. கண்டிப்பா அதை வைக்கணும். அதுதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆணியே புடுங்க வேணான்னு உலகம் முழுக்க இருக்க தமிழர்கள் எல்லாரும் அவங்கவுங்க அன்றாடம் பயன்படுத்துற வார்த்தைகள் அன்னைக்கு வடிவேல் சார், வடிவேல்ன்ற ஒரு ஜாம்பவான், வடிவேல்ன்ற ஒரு ஜீனியஸ் உருவாக்குன அந்த ஒரு விதத்தை தான் ஆணியே புடுங்க வேணான்னு.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். நண்பர் கணேஷ் பாபு சொன்னதில் சில விஷயங்களை நான் சொல்ல வேண்டியது. சித்திக் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு டைலாக் கூட வெளி டைலாக் எழுத விட மாட்டார். அவர் ஏதோ அந்த இடத்துல ஸ்பாட்டில் இருந்து அவர் வடிவேல் சொன்ன சிரிச்சுட்டு பார்த்து சொல்லிட்டாரு. ஆனால் எல்லா டைலாக்குமே சித்திக் சார் ஸ்கிரிப்டில் இருக்கும். ஒரு டை ஏன்னா நான் அவரோட டைலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணவன் பாஸ்கர் ராஸ்கல்ல. ஒரு டைலாக் கூட அவர் வேறு டைலாக் சொல்ல விட மாட்டார். எந்த டைலாக் வேணான்ட்டுருவார், எனக்கு தெரியும் இது போதும் அப்படின்ட்டுருவார். ஆனால் ஆணியே பிடுங்க டைலாக் வந்து சித்திக் சார் கோகுல் கிருஷ்ணா எழுதின டைலாக் தான். அது வந்து வடிவேல் சொன்ன டைலாக்லாம் கிடையாது. தவறான ஒரு செய்தியாக போச்சு அது. ஏன்னா நான் ஸ்பாட்டில் இருக்கிற அதனால தெரியும். ஒரு டைலாக் கூட அவர் எழுத விட சொல்ல விட மாட்டார். ஒரே ஒரு டைலாக் நான் சொந்தமாக போட்டேன் அந்த படத்தில். பிரமன் சார் கேட்பா, டேய் நேற்று பஸ் ஸ்டாண்டில் என்ன நடந்தது அப்படின்னுவார். நான் ஒன்று ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்னுவேன். ஒன்று கட்டு அப்படின்ட்டார் டேரக்டர். என்ன இது டைலாக்? அவர் என்ன கேட்குற, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இல்லை சார் இது ஒரு மாதிரி கழுத்து ஜோக்கு சார் அப்படி. அதெல்லாம் வேணான்ட்டேன். இல்லை சார் வச்சுக்கலாம் சார் ப்ளீஸ். சரி சரி வச்சு தொலைங்க அப்படின்னு வச்சுட்டு போனார். அந்த ஒரு டைலாக் தான் அந்த டோட்டல் படத்தில் சொந்தமாக ஒரு நடிகர் சொன்ன டைலாக். அது கூட சிம்பு இருக்கார், டிஆர் சன்னு, அவர் எங்கே பார்த்தாலும் சொல்கிற டைலாக் தான். சார் எனக்கு ஃப்ரெண்ட்ஸில் ஆணையை பிடுங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக்கு ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்னு தான் சொல்லுவார். அந்த மாதிரி சித்திக் சாரை பொறுத்த வரைக்கும் everything is in paper, everything is in mind. ஒன்று கூட வெளியே எடுக்க மாட்டார். அதே மாதிரி கோகுல் கிருஷ்ணாட்ட டைலாக் எழுதிட்டு அதை படிக்க சொல்லுவார். படிக்கும் ஒரு வார்த்தை விட்டாலும் திருப்பி எழுத சொல்லுவார். அதே மாதிரி பாஸ்கர் ராஸ்கல் நான் டைலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணதுனால சொல்கிறேன். எல்லா டைலாக்ஸும் அவர் கண்டிப்பாக பண்ணுவார். அற்புதமான ஒரு திரைப்படம்.